இன்றைய சட்டமன்றத்தில் ஜீரோ காவிரி நதிநீர் பிரச்சனை குறித்து இந்த வெடியா திமுக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம் காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய இருபத்தி எட்டாவது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு தமிழகத்திற்கு பாதகமானது இதை நான் சுட்டிக்காட்டினேன் காவிரி நடுவர் மன்றம் அதாவது உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு காவிரி நடுவர் மன்றம் காவிரி வாட்டர் டிஸ்பியூஸ் ட்ரிபினல் அளித்த தீர்ப்பின்படி உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு உட்பட்டு செயல்படுவதற்கு மட்டும்தான் காவிரி மேலாண்மை ஆணையம் காவிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு காவிரி வாட்டர் ரெகுலேஷன் கமிட்டி அமைக்கப்பட்டது எனவே இந்த ஆணையத்தின் பணிகளும் குழுவின் பணிகளும் முறையாக வரையறுக்கப்பட்டுள்ளன என்னென்ன வரையறுக்கப்பட்ட விவரத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவித்து வருகிறேன் ஒன்று காவிரி நதிநீரை தேக்குதல் பகிர்மானம் செய்தல் முறைப்படுத்துதல் மற்றும் கட்டுப்படுத்துதல் இரண்டு காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுவின் துணையுடன் ஆணைகளின் செயல்பாட்டை மேற்பாடிவிடுதல் மற்றும் அவற்றிலிருந்து நீரை பாசனம் மற்றும் இதர தேவைகளுக்கு வழங்குவது முறைப்படுத்துதல் மூன்று கர்நாடக தமிழ்நாடு எல்லையில் தற்போது உள்ள பில்லுக்குண்டு நீரளவை நிலையத்தில் கன்னட அரசு நீர் வழங்குவதை கண்காணிப்பது இவற்றை தவிர வேறு பணிகள் எதுவும் மேற்கொள்ள இந்த அமைப்புகளுக்கு அதிகாரம் இல்லை இந்நிலையில் புதிதாக மேகதாது அணை கட்டுவது பற்றி விவாதிக்க இந்த ஆணையத்திற்கோ குழுவிற்கோ எந்த அதிகாரமும் இல்லை அதனால்தான் அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது கனடா அரசு மேகதாது அணை கட்டுவது குறித்து விவாதத்தை ஆணையத்திடம் கொண்டு வர பல முயற்சிகள் மேற்கொண்ட போதும் அதை விவாதிக்கும் அதிகாரம் ஆணையத்திற்கு இல்லை என்று இதனை விவாத பொருளாக சேர்க்கக்கூடாது என்று கடுமையாக எதிர்த்து அதை தவிர்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் மேகதாது அணை குறித்து பிரச்சனை மத்திய நீர்வள கமிஷன் பார்வைக்கு சென்றபோது அதாவது கர்நாடக அரசு மேகதாது அணை கட்ட விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பதற்காக மத்திய நீர்வள கமிஷனுக்கு கடிதம் அனுப்பப்பட்டது அந்த கடிதத்தை மத்திய நீர்வள கமிஷன் காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு அனுப்பப்பட்டது அப்பொழுதுதான் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மத்திய நீர்வள கமிஷன் என்ற இயக்கத்தின் மீது உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் நீதிமன்ற அமைப்பு வழக்கு நாங்கள் தொடர்ந்தோம் ஏன்னா உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால்தான் உச்ச அந்த மத்திய நீர்வள கமிஷன் அன்ற இயக்கத்தின் மீது நாங்கள் வழக்கு அவதூறு வழக்கே தொடர்ந்தோம் இன்னும் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது அந்த வழக்கு தொடர்ந்து இருந்து காவிரி மேலாண்மை ஆணையத்தில் மேகதாது கொடுத்து பாதிக்கவோ அல்லது எந்தவித செயல்பாடும் கொண்டு வரல அது வரைக்கும் தடுத்து நிறுத்தப்பட்டது ஆனால் திராவிட கழக ஆட்சி வந்த பிறகு ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆணையத்தின் வரையறுக்கப்பட்ட மணி வரம்புக்கு அப்பாற்பட்டு மேகதாது அணை கட்டுவது பற்றி விவாதத்தை இருபத்தெட்டாவது காவிரி மேலாண்மை ஆணை கூட்டத்தில் அனுமதிக்க அனுமதிச்சிட்டாங்க இந்த அரசாங்கம் வந்த பிறகு இந்த ஆணையத்து கூட்டத்தில் மேகதாது அணை பொருள் குறித்து விவாதிக்கிறாங்க மேகதாது பற்றி விவாதம் நமது எதிர்ப்பை மீறி செயல்பட்டிருந்தால் உடனடியாக இதில் அனுப்பிய அதிகாரிகள் என்ன செஞ்சுருக்கணும் உடனே அந்த கூட்டத்திலிருந்து இருந்து வந்திருக்க வேணும் வெளியெடுப்பு செஞ்சுருக்கணும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும் ஆனால் அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்திவிட்டாங்க விட்டாங்க இந்த ஆணையம் அந்த அதிகார வரம்பிற்கு சம்மதமில்லாத மேகதாத அணை கட்டுவது குறித்து கருத்தை மத்திய நீர்வள கமிஷனுக்கு சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு பரிந்துரை செய்துள்ளது இதுவரைக்கும் நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் நீர்வளத்துறை அமைச்சருடைய கவனத்துக்கு வந்தேன் அவர் பதில சொன்னார் ஆனால் இருபத்தெட்டாவது காவிரி மேலாண்மை ஆணையத்தில் இருபத்தாவது இருபத்தெட்டாவது கூட்டத்தில் காவிரி வேளாண்மை ஆணையத்தில் என்ன நடந்தது என்ற செய்தியே இது வரைக்கும் சொல்லல இன்றைக்கி தான் அப்படியே மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கார் ஆகவே இது அன்றைய தினம் எடுக்கப்பட்ட முடிவின்படி தாவரி வேளாண்மை ஆணையம் மத்திய நீர்வள கமிஷனுக்கு அனுப்பியிருக்கிறாங்க அந்த மத்திய நீர்வள கமிஷன் ஏதாவது முடிவு எடுத்து விட்டால் அங்கே அணை கட்டின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்ற அச்சத்தின் அடிப்படையில் நாங்கள் இன்றைய தினம் ஜீரோ அவர்களை இதை எழுப்பணும் ஏன்னா மத் கர்நாடக அரசு அண்மையில் நடந்த சட்டமன்ற பேரவையில் அதனுடைய முதலமைச்சர் மேகதாதல் அணை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்ததாக தெரிவித்திருக்கிறார் அங்கே நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறார் இங்கே காவிரி மேலாண்மை ஆணையத்தில் அங்கே ஒரு முடிவு எடுக்கப்பட்டு சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அந்த முடிவை தெரிவிச்சிருக்கிறாங்க இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கையில் இறங்கி இருக்கணும் காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு எந்த அதிகாரம் கிடையாது அவர் நான் சொன்ன அந்த மூன்று அடிப்படையில் தான் அது நடக்க வேணும் அதுக்கு மீறிய செயல் என்று சொல்லி சட்டமன்றத்தில் இதற்கு ஒரு கண்டன தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தான் இந்த அரசு சரியாக செயல்பட்டுக்குன்னு நினைக்கலாம் அதில் எந்தவித பணியும் மேற்கொள்ள அதே சட்டமன்றத்தில் இருபத்தெட்டாவது கூட்டத்தில் காவிரி மேலாண்மை ஆணையத்தில் எடுக்கப்பட்ட முடிவு சரியில்லை அப்படியே ஒரு கட்டண தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தால் அரசை நாங்கள் பாராட்டியிருக்கோம் அதுவும் செய்யல அது நிறைவேற்ற பிறகு உச்ச நீதிமன்றத்தில் போய் வழக்கு தான் அதுவும் செய்யல இன்றி ஒருவேளை காவிரி மேலாண்மை ஆணையம் அனுப்பப்பட்ட அந்த அடிப்படையில் சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் ஏதாவது சாதகமாக செஞ்சுட்டால் தமிழகத்துக்கு பாதகம் ஏற்பட்டுவிடும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது உச்ச நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி ஒரு நல்ல தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறோம் அந்த தீர்ப்புக்கு இந்த இருபத்தெட்டாவது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு பாதகம் ஏற்படுமோ என்ற ஒரு ஐயம் இப்பொழுது ஏற்பட்டிருக்குது இன்றைக்கு ஒருவேளை மேதாது அணை கட்டப்பட்டுவிட்டால் மேட்டூருக்கு தண்ணீர் வராமல் வறண்டு போய்விடும் டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆகிவிடும் ஆகவே இந்த அரசு அலட்சியமாக நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இதையெல்லாம் இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டாந்துருக்கிறோம் இந்த அரசு இந்த இருபத்தி எட்டாவது காவிரி மேலாண்மை ஆணை கூட்டத்தில் உரிய முறையில் கவனம் செலுத்தாமல் அலட்சியமாக இருந்து இன்றைக்கு நாம் வாங்கிய தீர்ப்புக்கு குந்தகம் ஏற்படும் என்ற அச்சம் ஏற்பட்டுகின்ற நிலையை இந்த நேரத்தில் உணர்த்தி இருக்கிறோம் இது இது குறித்து டெல்டா மாவட்ட விவசாயிகள் கொந்தளிப்போடு இருக்கிறார்கள் இந்த அரசு எதுவும் நடவடிக்கை எடுக்கல ஏன்னா காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு ஒரு வரையறுக்கப்பட்ட அதிகாரம் இருக்குது அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு நடக்கலை அதிகாரத்தை மீறி நடந்திருக்கிறாங்க அந்த அதிகாரத்தை மீறி நடக்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது உரிய நடவடிக்கை எடுத்தோம் அதனால் இந்த மேதகாது அணை குறித்து எந்த பொருளும் வைக்கல அரசு அரசுக்கு வரை ஆனால் இந்த விடியா திமுக அரசு வந்த பிறகு இந்த இருபத்தி எட்டாவது கூட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது சொல்லிட்டு இருக்காங்க அதாவது இதெல்லாம் நீதிமன்றத்துக்கு போயிட்டா நீதிமன்றத்தில் எப்படி தீர்ப்போம் சொல்ல முடியாது எட்டாவது காவிரி மேலாண்மை ஆணையத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இவர் சொல்றாரு இங்கே இவர்களெல்லாம் நிறைய விளக்கம் சொல்லியிருக்காரு இதெல்லாம் ஏன் இது வரைக்கும் சொல்லல ஏன் வெளிப்படுத்தலை அது அதிகாரமே இல்லை அப்படி அதிகாரம் இல்லாத அந்த காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு என்னென்ன அதிகாரம் என்று வரையறுக்கப்பட்டு சொல்லப்பட்டு விட்டது அந்த அதிகாரத்துக்கு மீறி இந்த மேகதாதனை பொருள் குறித்து வந்தபோது உடனடியாக இந்த அரசு வேகமாக துரிதமாக செயல்பட்டு கொண்டு வேணுமா செயல்படவே இல்லையே உடனடியாக என்ன பண்ணிருக்கலாம் சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்குது அதே உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய நடவடிக்கை சரியில்லை இந்த அதிகாரத்தை மீறிய செயல் என்று ஒரு கண்டன தீர்மானத்தான் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி உச்சநீதிமன்றம் போயிருந்தால் பரவாயில்ல அதெல்லாம் செயல்படுத்தலை உச்சநீதிமன்றம் நாளைக்கு போயிட்டாங்களாம் இந்த காவிரி சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் ஏதாவது ஒரு முடிவு செஞ்சு அறிவித்த பிறகு அப்புறம் போனால் மீண்டும் இது தேவையில்லாத பிரச்சனை தானே உண்டாகும் அதுதான் நான் சொல்கிறேன் சார் கூட்டத்தில் வந்து இது குறித்து விவாதிக்கலாம் அதை வந்து சென்ட்ரல் வாட்ரு வாட்டர் போர்டு மெம்பரே வந்து அனுமதிக்கலை இருந்தபோது வந்து மினிட்ஸில் வந்து அதை குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லி அமைச்சர் சென்ட்ரல் வாட்டர் போர்டுக்கு அமைச்சுக்கு சொல்லி அவன் அனுப்பிச்சுட்டாங்கல்ல சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அனுப்பிச்சிட்டாங்க இல்ல இல்ல அந்த அதுல இந்த போர்டு மெம்பரே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாரு பண்ண இந்த பொருள் கொடுத்து விவாதிக்க கூடாதுன்னு இருந்த போதிலும் அது இவரு தானே சொல்றாரு அது என்ன உண்மை நடந்துன்னு தெரிய வேணும்ல மினிட்ஸ்ல மட்டும் அதை வந்து குறிப்பிட்டு அதாவது மினிட்ஸ்ல குறிப்பிட்டா என்ன அர்த்தம் அதுதானே நிற்கும் ஆக மினிட்ல என்ன நிறைவேற்றுறாங்களோ ஒரு கூட்டத்தில் மினிட்ல என்ன நிறைவேற்றுறாங்களோ அதுதானே நாளைக்கு நிற்கும் நீதிமன்றத்துக்கு போனால் அப்போ நீங்கள் உங்களுடைய அதிகாரிகள்லாம் அங்கே உங்களுடைய தமிழ்நாடு அரசுடைய அதிகாரிகள் அங்கே அங்கே வைக்கிறாங்க ஆக மினிட்ல நிறைவேற்றப்பட்ட பிறகு எல்லாம் கையெழுத்து போட்டுதான் நிறைவேற்றிருப்பாங்க மணி விட்டு போட்டதும் சும்மாலாம் இருக்க முடியாது அப்படி நிறைவேற்று சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு போன பிறகு இது எந்த பாதிப்பை ஏற்படுத்தும் எண்ணி பார்த்தது அதை நான் சுட்டி காட்டுறேன் ஏன் இவ்வளோ மறைமுகமாக இருக்கிறேன் காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு இன்னென்ன அதிகாரம் தான் வரையறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு விட்டது அதன்படிதான் நடந்துட்டு இருக்கிறாங்க இதை மீறி வருகின்றது போது நாங்கள் நீதிமன்ற அவமைப்படுக தொடர்ந்து நீதிமன்ற அமைப்பு நிலுவையில் இருக்குது அப்போ இருந்த காரணத்தால்தான் இந்த பொருள் குறித்து எதுவுமே வைக்கல திமுக அரசு இருக்கிற வரைக்கும் மேகதாத அணை குறித்து இந்த மேகதா காவிரி மேலாண்மை அணையத்தில் எந்த பொருள் வைக்கல ஆட்சி மாற்றம் வந்த பிறகு இந்த அரசு வந்த பிறகு இப்போ இந்த பொருள் வச்சுருக்காங்கன்னா சந்தேகம் ஏற்படுது அவங்களோட கூட்டணியில் தான் இருக்கிறாங்க இதில் டிரான்ஸ்பெரன்சி இல்லாமல் இருக்குறாங்களே அதுதான் ஒரு அலட்சி போக்காக இருக்கிறார்கள் அலட்சி போக்காக இப்போ உச்ச நீதிமன்றம் கோரங்கிறார் நாங்களாம் இவ்வளவு பிரச்சனை கொண்டாந்த பிறகுதான் தூக்கத்திலிருந்து விழிந்து இதுக்கு உச்ச நீதிமன்றம் என்று நீர்வளத்துறை அமைச்சர் சொல்றாரு அதைத்தான் ஏன் செய்யல அதான் சந்தேகம் ஏற்படுது உடனடியாக இருபத்தெட்டாவது காவிரி மேலாண்மையன் கூட்டம் முடிந்த பிறகு இதற்கு தமிழகத்துக்கு அநீதி இழைக்கப்பட்டது என்று தெரிந்தவுடன் உடனடியாக இப்போ சட்டமன்றம் கூடியிருக்குது இந்த சட்டமன்றத்திலேயே இந்த காவிரி மேலாண்மை ஆணையம் எடுக்கப்பட்ட முடிவு சரியில்லை என்ற ஒரு கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றி இதை தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என்று ஒரு அவதூறு வழக்கை தொடர்ந்து நிக்கும் எதையுமே செய்யலையே இப்போ நாங்கள் கொண்டாந்து ஜீரோ அவரில் கொண்டாந்து தானே இவ்வளவு விளக்கம் சொல்றீங்க இதுக்கு இந்த விளக்கமே சொல்லியே அதுதாங்க இந்த அரசு செயல்படும் நாங்கள் பார்த்தோம் இந்த அரசாங்கம் இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் பார்க்கணும் ஏன்னா ஒரு அரசாங்கம் தானே எடுக்கணும் இந்த அரசாங்கம் தூங்கிக்கிட்டு இருக்குது இந்த அரசாங்கம் அலட்சியமாக இருக்குது இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படுகிறது ஆகவே தான் இது குறித்து அவனுடைய கவனத்தை கொண்டாந்து இனியாவது இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அலட்சியிலிருந்து போக்கை விட்டுவிட்டு தமிழ்நாட்டு நலன் கருதி விவசாயுடைய நலன் கருதி டெல்டா பாசன விவசாய நலன் கருதி இருபத்தெட்டு இருபது மாவட்ட மக்களுக்கு குடிநீர் ஆதாரம் அளவுக்கு காவிரி நீர் இப்படிப்பட்ட முக்கியமான ஜீவநதியாக இருக்கின்ற காவிரி नदी வறண்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் ஜீரோவுல இந்த இந்த விஷயத்தை எழுப்புறோம் போராட்டமே விவசாயிகள் வந்து மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிபேர் புடிச்சது விவசாய சங்கத்தை சேதம் எல்லாம் இந்த இடத்திலே நாடி கொண்டிருக்கிறார்கள் இது குறித்து எங்களுடைய தலைமை முடிவு செய்து காவிரியால் பயன்படக்கூடிய பிற மாநிலங்கள் இப்ப அவங்க வந்து என்ன நிலைப்பாட்டு இருக்காங்க ஏன்னா கேரளா வந்து அதான் சார் இப்போ வந்து பத்தவங்க எடுக்கிறாங்களே இல்லையோ ஆனா அண்டை அண்டை மாநிலத்தை முழுக்க முழுக்க தண்ணீருக்கு நம்பி இருப்பது தமிழ்நாடு அரசு தான் கேரளாவிலும் அதிகமாக தண்ணி இருக்குது மற்றும் ஆந்திராவிலையும் தண்ணி இருக்குது அதெல்லாம் அதை பத்தி கடை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காவிரி நதி தான் ஜீவநதி இதுதான் இருபத்தி இருபது மாவட்ட மக்களுக்கு குடியில் ஆதாரமாக இருக்குது டெல்டா பாசன விவசாயிகள் அதிகமாக பாசனம் பெறுகின்ற பகுதி காவிரி நதிநீர் தான் ஆக ஜீவநிதிக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து ஏற்படுகின்ற பொழுது இந்த அரசு அலட்சியமாக இருப்பது கண்டிக்கத்தக்கது இதற்குண்டான முயற்சி இந்த அரசு எடுக்கவில்லை இதனால் விவசாய சங்கம்லாம் இன்றைக்கி டெல்டா பாசன விவசாயிகள் காவிரி பாசனம் இருக்கின்ற விவசாயிகள்லாம் கொந்தளிப்போ இருக்கிறாங்க ஆக இந்த அரசு அலட்சியமாக இருந்த காரணத்தினால் இந்த அரசுடைய கவனத்துக்கு மட்டுமில்லை தமிழ்நாட்டுடைய கலனைக்கு நலனைக்கிறது விவசாயியுடைய நலனைக்கிறது பொதுமக்களுடைய கருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் பிரதான எதிர்க்கச் சென்ற முறையில் இந்த ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த கூட இதுவரைக்கும் எடுக்காத காரணத்தினால தான் இந்த ஜீராவலில் கொண்டு வந்து இதை முறையாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த அரசை கண்டிக்கிறோம் இந்த அரசு இன்னும் தூங்கி கொண்டு இருக்காமல் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விரோதமாக செயல்படுவதை தவிர்த்து இதை செயல்பட வேண்டும் ஏன்னா இந்திய கூட்டத்தில் அங்க வகிக்கிறாங்க இப்போ கூட சொல்றாங்க நெருக்கமாக இருக்குங்கிறாங்க இன்னைக்கு அங்கே இருக்கிற கர்நாடக முதலமைச்சரும் தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர்கள் நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படி நெருக்கமாக இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனை வருகின்ற பொழுது ஏன் செயல்படலை அதுதான் சந்தேகத்தை எழுப்புது இதுதான் ஒரு ஜீவ நதியாக இருக்கின்ற காவிரிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற நிலைப்பாடு தமிழக மக்களிடத்தில் இருக்குது விவசாயத்தில் இருக்குது குட்டுமத்தக்க இன்னைக்கு எல்லா கட்சியுமே எதிர்கட்சியெல்லாம் அப்படி அவருடைய கூட்டணிக்கிற கட்சியும் கூட பேசுனாங்களே ஆகவே இந்த அரசு மெத்தனை போக்கை விட வேண்டும் அலட்சிய போக்கை விட வேண்டும் ஆகவே இந்த அரசு இதிலே முழு கவனம் செலுத்தாத தான் இந்த காவிரி பிரச்சனைக்கு இது வரைக்கும் துன்பத்தை சந்திச்சோம் அண்ணா திமுக அரசு தான் இதுக்கு விடிய காலம் பிறச்சது அதை கூட இனி காப்பாற்ற தவறிய விடிய விடிய அரசு கண்டித்து வெளிநடப்பு செய்யும்